மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டி உயிரிழந்த வீரருக்கு நிவாரணம் கேட்க சென்ற தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினரை கலெக்டர் சங்கீதா அவமானப்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அவரை கண்டித்தும் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட வலியுறுத்தியும் கலெக்டர் ஆபீஸ் முன்பு தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஒரு மூணு லட்சம் ரூபாய் வாங்குவதற்கு நவீன் என்ற ஒரு பையன் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டிலே உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு ஒரு மூன்று லட்சம் ரூபாய் வாங்கியதற்கு மூன்று நாள் நான்கு நாள் நாங்கள் இங்கே போராட்டம் நடத்தி அந்த நிதியை பெற வேண்டியிருக்கிறது. இது இந்த முறை ஜல்லிக்கட்டிலே ஏழுக்கு மேற்பட்டவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை அரசாங்கம் வழங்க வேண்டும். வருங்காலங்களில் ஒரு நாள் காப்பீட்டு திட்டத்தை அனைத்து வீரர்களுக்கும் மாடுகளுக்கும் வழங்க வேண்டும். அரசு தான் இதை முன்னெடுக்கணும். அரசாங்கத்திட்ட ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடிய பேரவைத் தலைவர்கள் எல்லாம் பேசிக்கின்ற பொழுது யாராவது இன்சூரன்ஸ் போட்டால் நீங்கள் உள்ள கா மாடுபிடி வீரர்களை உள்ள இறக்குங்க, இல்லைன்னா இறக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த எந்த விதத்தில் ஒரு வீர விளையாட்டு என்பது தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு, சிலம்பு, கபடி, ஜல்லிக்கட்டு போன்ற நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளை அரசாங்கம் தான் பாதுகாக்க வேண்டும். அரசாங்கம் பாதுகாக்காமல் அந்த மாடுபிடி வீரர்களை காவல்துறை கொண்டு அடிப்பதும் அவர்களை சாதி ரீதியாக நடத்துவதும் என்பது இது ஏற்புடையது அல்ல. காரணம் கேட்டு மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மாவை போய் பார்க்க போனோம். அவங்க போனதுலேருந்தே மரியாதை கொடுக்கல. மாடு குத்தி செத்தவங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்னு கேட்குறாங்க. நான் எப்படி நிவாரணம் கொடுக்க முடியும்னு கேட்குறாங்க. அது விளையாட்டு பிரிவில் வராது, நீங்கள் முதல்ல எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், முதல்வருக்கு நாங்கள் கடிதம் வச்சுருக்கோம், இதை முதல்வருக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கண்டா, நீங்கள் யார் உங்களை மாடு பிடிக்க வர சொன்னதுன்னு கேட்குறாங்க. செத்தா செத்ததுதான். நான் சொன்னேன், அம்மா நீங்கள் வந்து பல்வேறு நிவாரணம் கொடுக்குறீங்க, அதில் ஒரு நிவாரணமாக நீங்கள் கொடுங்கம்மா, நாங்கள் ரிக்வஸ்ட்டாக தான் கேட்க வர்றோம் அப்படின்னு நான் சொன்னதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, மாடு பிடிச்சி செத்தவனுக்கெல்லாம் நாங்கள் தர முடியாது, இங்கே உங்களை யார் வர சொன்னால் உங்கள் ரிஸ்கில் நீங்கள் வர்றீங்க, நீங்கள் சாகணும்னு சொல்லி வர்றீங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொல்லி பொறுப்பில்லாத இந்த மாவட்ட தலைவர் வந்து எங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோமா, நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், தமிழக முதல்வருக்கு நாங்கள் ஒரு கடிதம் வச்சுருக்கோம், இந்த கடிதத்தை நீங்கள் அனுப்புங்கன்னு சொன்னதுக்கு நீங்கள் எல்லாம் வெளியே போகிறீங்களா, உங்களை பூரா ரிமாண்ட் பண்ணவான்னு கேட்குறாங்க. போலீஸு காவல்துறைக்கு நாங்கள் கட்டுப்பட்டு மரியாதை நடக்கக்கூடியவங்க, ரிமாண்டுக்கு பயந்தவங்க இல்லை. ஒரு நல்ல விஷயத்துக்காக ரிமாண்ட் ஆனாலும் எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க, நான் என்ன சொன்னேம்மா, நாங்கள் வந்து ஒரு இறந்தவனுக்கு நீதி கேட்டு வந்திருக்கோம்மா, நீங்கள் ஏன் எங்கள் கூட சண்டைக்காரங்க மாதிரி பேசுறீங்கன்னா நான் அப்படி தான் பேசுவேன். ஒரு திமுகவிட மாவட்ட செயலாளர் மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்க. இந்த மாவட்ட தலைவர் ஆட்சி இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லது சத்தியமாக நடக்காது. மதுரை மாவட்ட மக்களுக்கு உயிரிழந்தவனுக்கு ஒரு நிவாரணம் கேட்டு போனவங்களை மரியாதை இல்லாமல் நடத்தி அவன் இவன் பேசி ரொம்ப தவறாக நடந்துக்கிட்டாங்க இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். நான் இந்த இறந்தவங்களுக்கு தான் நிவாரணம் கேட்டேன், பல்வேறு நிவாரணம் கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுங்கன்னு சொன்னதுக்கு சாகரவே செத்ததுதான், நாங்கள் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு பதில் சொல்லி அனுப்புகிறாங்க. அதை சொல்கிறதுக்கு இவங்க முதலமைச்சர் கிடையாது, மாவட்ட ஆட்சித்தலைவர். இவங்க யார் முடியாதுன்னு சொல்ல முடியும்? நாங்கள் தமிழக முதல்வருக்கு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம், அதைத்தான் அவங்க செய்யணுமே தவிர இவங்க எதுக்கு எங்களை ரெஃப்யூஸ் பண்ணி உங்களை ரிமாண்ட் பண்ணிடுவேன் வெளியே போங்கன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க.